வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் Vedic Astrology முறையில் பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலும் மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்க போயிருந்து பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்க பிடித்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும் பொழுது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரலில் வந்து எத்தகைய ஒரு பயிற்சிகள் நடக்க போகிறது என்பது நம்ம பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஒரு அருமையான ஒரு பயிற்சியாக மகர ராசிக்கு வருது. ஏழரை நாட் சனி இதுவரை கடந்த ஏழரை வருடமாக மகர ராசிக்காரர்கள் மாட்டி தவித்த மகர ராசிக்காரர்கள் அதிலிருந்து விடுபடுகிறார்கள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதுலேருந்து ராகு கேது பயிற்சி அடுத்த மாதம் வருவதும் பார்த்தீங்கன்னா மூ இரண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்து வருகிறார். ஸோ ஒரு பாவகிரகம் இரண்டாம் இடத்திலிருந்து போனாலும் இன்னொரு பாவகிரகம் வருகிறார். அது எப்படி இருக்குது போகுதுன்னு பார்க்குறோம். அதே சமயத்துல எட்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்த கேது எட்டாம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ரெண்டில் ராகு, எட்டில் கேது, மூன்றில் சனி. குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா ராசியை பார்த்துட்டு இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு மாறுகிறார். இத்தகைய மாற்றங்கள் இருபத்தைந்து ஏப்ரல்ல இருந்து வரக்கூடிய மாற்றங்கள் வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஒரு சைடுல சில விஷயங்கள் பாசிட்டிவா நடந்து இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சில முயற்சிகளும் சில ஸ்ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது. இப்ப எப்படின்னா ராகு வந்து மூன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துல வர்றது பாத்தீங்கன்னா ஒரு பணம், தனம், ஆஹ் வாக்கு, குடும்பம் அது மாதிரி ஒரு பாவத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா பண விஷயத்துல கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குது. நீங்க அந்த நெருக்கடிக்கு என்ன காரணமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா சில அது இப்ப பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்காக ரிஸ்க் எடுத்து அடுத்த லெவல் போக ட்ரை பண்றது. இப்ப வியாபாரிகளா இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்கோப் பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு வந்து கடனை கொடுக்கக்கூடிய, ஒரு சுப கடனை கொடுக்கக்கூடிய, ஒரு டாப் அப் லோனை கொடுக்கக்கூடிய, ஒரு அபிவிருத்திக்காக ஒரு வசதிப்படுத்திக்கிறதுக்காக ஒரு லோனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாத வருமானம் நல்ல வருமானமாக நீங்க வாங்கினாலும் சம்பளமா இருந்தாலும் லாபமா இருந்தாலும் கணிசமான அமௌண்ட் வந்து இது மாதிரி இஎம்ஐ லோன் கட்டுருக்கு, மற்ற சுப விஷயத்துக்காகவும் நம்மளை வந்து நம்மளுடைய ஸ்கோப், நம்மளுடைய தொழில், நம்மளுடைய வேலையை அதிகரிக்கக்கூடிய, முன்னேற்றத்துக்குரிய டர்ன் ஓவர் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய அமைப்புக்காக சில உத்வேகமான இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்காக சில முயற்சியினால் பண நெருக்கடி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. பேங்க் பேலன்ஸை குறைச்சி நாமளே வந்து அதிகமான ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. ஏன்னா இப்போ வந்து ஜென்ம சனி முடிந்துருச்சு மகர ராசிக்காரர்கள் அப்பவே. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை நாள் சனியும் முடிய போகுது. ஸோ ஏழரை நாள் சனி முடிய முழுசா முடிந்து மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஹோப்பும் கான்ஃபிடன்ஸும் நிறைந்தவர்களாக இருக்க போகிறார்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்து பணம் விஷயத்துல வந்து இது வரைக்கும் கொஞ்சம் பேங்க் பேலன்ஸோட ஃப்ரீயா இருந்தவங்களை வந்து நெருக்கடி கொடுக்கக்கூடியது. அது எதுக்காகனா வாழ்க்கையில ஜெயிப்பதற்காக. அடுத்த லெவல் நம்ம போதும், ஓரளவுக்கு நம்ம ஓய்வா இருந்துட்டோம், இனிமேல் வந்து நம்ம டெவலப்மெண்ட் ஓரியன்டா போக போறோம் அப்படின்ட்டு நம்ம சில ரிஸ்க் எடுக்கக்கூடிய பரியம் ஒரு டைம் வந்துருச்சு. கடன், வெளிநாடு போவது, வெளிமாநிலம் போவது, அதிகமான டிராவலிங் கொடுக்கறது, குடுக்கல் வாங்கல அதிகமான வர்த்தகம் பண்றது, மாணவர்களாக இருந்தால் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போய் படிக்கிறது, அது மாதிரி பல முயற்சிகளும் ஒரு மாற்றமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருக்க போகிறது என்று நாம தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்குங்க? மகர ராசிக்காரர்களுக்கு. ஸோ அத்தகைய ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குதுங்க. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஓய்வான ராசியை வந்து குரு பார்த்து சனி மூ இரண்டாம் இடத்திலிருந்து ராகு மூன்றாம் இடத்திலிருந்து அமைப்பிலிருந்து இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக சில வாழ்க்கை பாதைகளை நம்ம சூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அதே சமயத்துல கல்யாண விஷயத்திலையும் பார்த்து நம்ம எடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து வரக்கூடிய டைம் வந்துருச்சு. ஏன்னா கொஞ்சம் அந்த ஆறாம் இடத்து குரு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை ராகுவை பார்க்குறாரு. ஸோ அப்படிங்கிறப்போ கல்யாணம், புத்திரம் அது மாதிரி விஷயத்தினால எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ராகுவை குரு பார்க்கறது நல்ல விஷயம். என்னதான் ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை பெறுவதனால அப்படி ஒன்றும் பயங்கரமான பண நெருக்கடி அது மாதிரி விஷயங்கள் வந்துடாது, பயப்பட வேண்டியதில்லை. அது வந்து ஒரு முயற்சிக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு முதலீடாக தான் நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இது வந்து அதனால மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனியால் பாதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு கம்பேர் பண்றப்போ இப்போ இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எவ்வளவோ ஓரளவுக்கு சரியா வந்தீங்க. இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு பார்த்தீங்கன்னா இன்னுமே அடுத்த லெவல் ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு லெவல், அடுத்த ஒரு பரிமாணத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ட்ரை பண்ணி எந்த ஒரு விஷயத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணாங்களோ அதை கிடைத்து அதுக்காக கொஞ்சம் தள்ளி போய் ஒரு ஜாயின் பண்ண வேண்டிய அமைப்பு. வேலையில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைத்து ஒரு ஓய்வான ஒரு விஷயம் கொடுக்குது. அதே சமயத்துல கொஞ்சம் அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடிய அமைப்புகளும் கொடுக்குது. அதுதான் அவங்களுக்கு குரோத்தாகவும் இருக்கக்கூடியதாகவும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எப்போ வந்து குரு ஆறாம் இடத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்தை அவர் வீட்டே அவர் பார்க்கிறாரோ, சுப முதலீடுகள், ஒரு லோன் வாங்கி ஒரு வீடு வாங்குறது, பழைய காரை கொடுத்து புது கார் வாங்குறது, சில விஷயங்களை வசதிப்படுத்திக்கிறதுக்காக சில செலவுகள் செய்வது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த செலவுகளுக்காக நீ முன்னமே நம்ம ஓட போகிறோம், முன்னமே நம்ம வந்து உழைக்க போகிறோம். இதுதான் அடுத்த கட்ட வாழ்க்கைக்காக நம்மளை நகர்த்தி கொண்டு போக போகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து ஓவராலாக பார்க்கும் பொழுது சனி மூன்றாம் இடத்துக்கு போவது, ராகு இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது, ராகு ஆறாம் இடத்துக்கு போகிறதெல்லாம் வந்து அருமையான விஷயம். ஸோ ஏழரை நாட்டு சனியிலேருந்து முழுசா விலகிய மகராசிக்காரங்க அந்த ஒரு லைஃப் ஸ்டேபிள் ஆயிடுச்சுங்க, அடுத்த லெவலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஆறுலாம் இருக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. நம்ம அதிகமான ரிஸ்க், ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் எட்டாம் இடத்துக்கும் வரும்பொழுது நம்ம ரிஸ்க் எடுத்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆகி ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட அறிவுரை ஆலோசனை. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு கேது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப பார்வையும் பெறாமல் இருக்கிறார். அவர் சிம்மத்தில் இருக்கிறனால சில அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிட்டிஸ் அது மாதிரி சில பிரச்சனைகள் கொடுக்கலாம். குறிப்பாக கேது திசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. ஸோ ஒரு ஒரு முயற்சிக்காக ஒரு ஒரு முன்னேற்றத்துக்காக அதிக உத்வேகத்துக்காக பண்ணி நம்மளே நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி எழுத்து வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாதுங்கிறது தான் ஒரு முக்கியமான ஆலோசனை மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குருவின் பார்வை ராசியில விலகல, ராசியிலிருந்து விலகுது. ஸோ ராசியிலிருந்து குருவின் பார்வை விலகுறப்போ அந்த புத்துணர்ச்சியும் அந்த ஆரோக்கியமும் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸ்ட்ரெஸ் அதிகமாகி தூக்கமின்மை அது மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து கேது எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் அது மாதிரி சில பிரச்சனைகள் கொடுப்பார். பங்குதாரர்கள், பார்ட்னர்ஷிப்பு அது மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு ஏழரை நாட்டு சனி முழுசா முடிந்த மகர ராசிக்காரருக்கு அடுத்த கட்ட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி மெல்ல நகர்த்து கொண்டு நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு பெயர்ச்சி பலனாக இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நம்ம கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் பார்ப்போம். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம் வைத்து, எந்த ஊர்ல பிறந்தீங்க வைத்து, இப்ப எந்த தசாபுக்திகள் போயிட்டு இருக்கு, அந்த தசாபுக்திகள் உங்க லக்னத்துக்கு எத்தகைய ஒரு தசாபுக்திகள் பொறுத்து துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.